சரி அண்ணா நீ வணக்கம். ரைட், இன்றைக்கு கல்யாணம் கூட தானே, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது என்னன்னா எல்லாருமே சாப்பிட்றது முதல்ல வந்து கொடுப்பாங்க இல்லையா, நாங்கள் சாப்பிட்டு தெம்பான அப்புறம் கொடுப்போம். சரி, அதனால தான் இப்போ வந்தோம். ரெண்டு பேருக்கும் முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள். சரியா, கோயிலில் மண்டபத்தில் நடக்கும் திருமணம். ஆனால் இப்படி கோயிலுக்குள்ளேயே மண்டபம் போட்டு செய்ய நான் எதிர்பார்க்கல. நல்லா இருக்குது. ரெண்டு பேருக்கும் எங்களுடைய TND surprise சார்பாக வாழ்த்துக்கள். அதே மாதிரி கொடுத்துட்டோம் சார்பாக வாழ்த்துக்கள். நிறைய பிள்ளைகள் பெற்று கலகலப்பாக மகிழ்ச்சியாக சண்டைகள் போட்டாலும் அதெல்லாம் சமாதானமாகி வீடோட மகிழ்ச்சியோட வாழ வாழ்த்துறோம். முதல்ல ஒரு அழகான பொக்கே உண்டு. சரி அப்பா வாங்க, ரெண்டு வாங்க. ரைட், அப்போ நிறைய பூக்கள் சேர்ந்த மாதிரி ஒரு பொக்கே கொடுத்துருக்கேன். இதில் அக்கா ஒரு பூ வைப்போம், அண்ணா ஒரு பூ வைப்போம். அக்கா இந்த பூ, அண்ணா இந்த பூ. தொட்டு காட்டுங்க. இதில் அக்கா இந்த பூ, அண்ணா இந்த பூ. அண்ணா நிறைய யோசிக்கிறேன். வெள்ளை பூ. நான் வெள்ளை போயிட்டு சொன்னா வெள்ளை பூவா? அப்போ அக்கா சோத்து பூ. சரியா? சரியா? ரைட், அதில் நிறைய பூக்கள் இருக்கு இல்லையா? ஒன்று அக்கா ஒன்று அண்ணான்னா மிச்சம்லாம் யார்? சகோதரங்கள். சரி, அதுதான் விஷயம். அப்ப என்னன்னு சொன்னா அந்த பூக்கள் எப்படி நிறைய சேர்ந்து அழகா இருக்கும், அதே மாதிரி உறவுகள் நிறைய சேர வேணும். அதான் திருமணம் பண்றதும். உங்களோட வாழ்க்கையில் நிறைய உறவுகள் சேரட்டும், நிறைய பந்தங்கள் புதுசு புதுசா வரட்டும் என்று வாழ்த்துறோம் நாங்க. சரியா? பொக்கே பிடிச்சிருக்கா? ரைட், பொக்கேல சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரேம் வந்தது. இப்போ யாரு உங்களை அப்படி வாழ்த்த சொன்னீங்கன்னு சொன்னா நாங்கள் ஃப்ரேமையும் கொடுத்துட்டு போயிடுவோம். இந்த இடத்துல அவங்க இல்லைன்னு கவலைப்படுறாங்களாம், ரொம்ப மிஸ் பண்றாங்களாம். ஆனா மனசார அப்படியே வாழ்த்த சொன்னாங்க. அக்கா சொல்லுங்க, யாருண்டு விலங்கு இல்லை, ஆட்டு சைட்டா? கல்யாணம் முடிஞ்சது இல்ல, நீங்க தனி குடும்பம் வந்துடும், குடும்ப காட்டில் தனியாக. அப்புறம் நான் என்ன சொல்றது, தனியாக யார் பக்கம் பண்ணு. சரி, பொம்பளை சைடு யாரு, மாப்பிள்ளை சைடு யாரு சொல்லுங்க. அவனோட ஃப்ரெண்ட் என்ன பேர்?
சரணிகா.
ஓகே, வேற அண்ணாட பக்கம் என்ன? அவ்வளோ ஆழமா யோசிக்கிறீங்க. சரி, வந்தது வெளியே இருந்தா வந்துச்சு, வெளியே இருந்து வந்தது, வெளிநாடு. ஆமா, அங்கதான் கொடுத்தான். ம், எல்லண்டு ஸ்டார்ட் பண்ற ஒரு இடத்துல இருந்து வந்தது. மேபி லண்டனா இருக்கலாம், லாச்சப்பலா இருக்கலாம், லங்காவா இருக்கலாம், லவ்வா இருக்கலாம். ஐடியா இல்லையா? உறவு முறை தான், உங்களோட உறவு முறை தான்.
அத்தான்.
ஐத்தான். ஐத்தானுக்கு என்ன பேர்?
சஜிந்திரன்.
சஜீந்திரனா? எங்க எங்க இருக்கார்? லண்டன்ல இருக்காரா? நான் இல்லைன்னா சொன்னேன், லண்டன் சொல்லல. சாப்பிட களைப்பா இருக்கா? நான் பிடிக்கும். ரைட், ஹாப்பி மேரிட் லைஃப்னு போட்டு உங்களுடைய புகைப்படம் எல்லாம் போட்டு வாழ்த்து சொல்லி கீழே இருக்கு அக்கா குடும்பம். சரியா? இப்போ அக்கா ஃபேமிலி தான் லண்டன்ல இருந்து கொடுத்தது. சரியா? ஹாப்பியா? சரி, என்ன சொல்ல போறீங்க? அக்கா குடும்பம் தான், அக்கா குடும்பம்னா அத்தானே தானே. வாழ்த்தினம் என்ன சொல்ல போறீங்க? நன்றி. சரி, ஒரு போட்டோ தரோம் அப்படின்னு வரேன்னா.